போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் அதியமான் குழுமத்தின் வணக்கம். நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறது TNPSCயில் இருக்கக்கூடிய இந்தியாவின் உயர்ந்த விருதுகள் அவை எதற்காக வழங்கப்படுகின்றன, இந்தியாவில் மிக உயர்ந்த விருதுகள் எது எது, அவை எதுக்காக வழங்கப்படுது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு துறையிலையும் உயர்ந்த விருதுகள் வழங்கப்படுது. எடுத்துக்காட்டாக பார்த்தோம்னா பத்திரிகை, இலக்கியம், சினிமா துறை, அமைதி, இந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலும் மிக உயர்ந்த விருதுகள் எது, அந்த எந்த காரணத்துக்காக அந்த விருதுகள் வழங்கப்படுறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் TNPSCயில் இருக்கக்கூடிய Tamil, history, maths, polity, geography இந்த மாதிரி எல்லா டாப்பில் இருக்கக்கூடிய வீடியோஸும் கவர் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துக்கலாம். அப்படி இல்லைனா இந்த எல்லா டாப்பிக்குமே வந்து பிளேலிஸ்ட் தனித்தனியாக இருக்குது. தமிழ், ஹிஸ்ட்ரி, மேக்ஸ், பாலிட்டி அப்படின்னு தனித்தனி பிளேலிஸ்ட் இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் வீடியோஸை பார்த்துக்கலாம். ஸோ நம்ம சேனலோட பேஜுக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். பிளேலிஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிளேலிஸ்ட் லோட் ஆகும். So current affairs, maths, polity, நடப்பு நிகழ்வுகள், ஹிஸ்ட்ரி, இந்த மாதிரி எல்லா டாபிக்ஸுமே, தமிழ், புவியியல், பொதுத்தமிழ், part A, part B, part C, அந்த மாதிரி எல்லா டாபிக்குமே தனித்தனி பிளேலிஸ்ட் இருக்குது. நீங்கள் அங்கே போயிட்டு நீங்கள் வீடியோஸ் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்தியாவின் உயர்ந்த விருதுகள் அவை எதற்காக வழங்கப்படுகின்றன அப்படின்னு பார்க்கலாம். அமைதிக்கான இந்தியாவில் வழங்கும் மிக உயரிய விருது எது அப்படின்னு பார்த்தோம்னா காந்தி அமைதி விருது. இதே கொஸ்டின் வந்து காந்தி அமைதி விருது எதுக்காக வழங்கப்படுகிறது அப்படின்னு உங்களை கொஷின். இங்கே பார்க்க போகிற எல்லாமே வந்து அப்படியே ரிவைஸ் பண்ணி கேட்கலாம், இல்லை டேரக்ட் கொஸ்டினாகவும் கேட்கலாம். டேரெக்டாக கேட்டாங்கன்னா அமைதிக்காக இந்தியாவில் வழங்கும் உயரிய விருது எது அப்படின்னு கேட்பாங்க. இன்டெரக்டாக அப்படியே மாற்றி கேட்டாங்கன்னா காந்தி அமைதி விருது எதற்காக வழங்கப்படுகிறது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து நீங்கள் டபுள் டைம் படிச்சுக்கோங்க. அமைதிக்கான இந்தியாவில் வழங்கும் உயரிய விருது காந்தி அமைதி விருது. அடுத்து சிறந்த இந்திய திரைப்படங்களுக்கான தேசிய விருது எது அப்படின்னு கேட்பாங்க. அது தங்கத்தாமரை விருது. சிறந்த இந்திய திரைப்படங்களுக்கான தேசிய விருது தங்கத்தாமரை விருது. தங்கத்தாமரை பெண் அந்த பாடலை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிங்கன்னா அது ஒரு சிறந்த திரைப்படம். ஸோ சிறந்த இந்திய திரைப்படங்களுக்கு வழங்கக்கூடிய விருது வந்து தங்கத்தாமரை விருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அமைதி, அகிம்சை வந்து காந்தி, அது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது இந்தியாவில் பத்திரிகை துறையில் வழங்கப்படுவது உயரிய விருது எதுன்னு கேட்குறாங்க. பிடி கோயங்கா விருது. சரிங்களா? பிடி கோயங்கா விருது எதற்காக வழங்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவில் பத்திரிகை துறையில் வழங்கக்கூடிய மிக உயரிய விருது. அடுத்து இலக்கியத்திற்காக இந்தியாவில் வழங்கக்கூடிய உயர்ந்த விருது எது அப்படின்னு பார்த்தோம்னா பாரதிய ஞானபீட விருது. ஸோ ஞானபீட விருது, பாரதிய ஞானபீட விருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இலக்கியத்திற்காக இந்தியாவில் வழங்கக்கூடிய உயர்ந்த விருது எது அப்படின்னு பார்த்தோம்னா பாரதிய ஞானபீட விருது. அடுத்து விளையாட்டுத்துறை. விளையாட்டுத்துறை பயிற்சியாளர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருது அப்படின்னு கேட்குறாங்க. துரோணாச்சாரியா விருது. துரோணாச்சாரியா விருது எதற்காக வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா விளையாட்டுத்துறையில் பயிற்சியாளர்களுக்கு, இது ரொம்ப முக்கியம். விளையாட்டுத்துறை பயிற்சியாளர்களுக்கு வழங்கக்கூடிய உயர்ந்த விருது தான் வந்து துரோணாச்சாரியா விருது. பன்னாட்டு புரிந்திறனுக்கு ஆண்டுதோறும் வழங்கக்கூடிய உயர்ந்த விருது எது அப்படின்னு பார்த்தோம்னா ஜவஹர்லால் நேரு விருது. பன்னாட்டு புரிதிறனுக்கு ஆண்டுதோறும் வழங்கப்படும் உயர்ந்த விருது எதுன்னு பார்த்தோம்னா ஜவஹர்லால் நேரு விருது.
அடுத்து இந்தியாவின் பொது சேவைக்கான உயர்ந்த விருது எது? பாரத ரத்னா. இது ரொம்ப முக்கியம், எம்ஜிஆர் வாங்கியிருப்பார். இந்தியாவின் பொது சேவைக்கான உயர்ந்த விருது பாரத ரத்னா விருது. அடுத்து இந்தியாவின் இரண்டாவது உயரிய விருது எதுன்னு பார்த்தோம்னா பத்ம விபூஷன். சரிங்களா? முதல் உயரிய விருது அடுத்தது பார்க்கலாம். இந்தியாவின் இரண்டாவது உயரிய விருது எதுன்னு பார்த்தோம்னா பத்ம விபூஷன். மூன்றாவது உயரிய விருது எதுன்னு பார்த்தோம்னா பத்மபூஷன். நான்காவது உயரிய விருதுன்னு பார்த்தோம்னா பத்மஸ்ரீ. சரிங்களா? அடுத்து மூன்றாவது உயரிய விருது பத்மபூஷன், நான்காவது உயரிய விருது பத்மஸ்ரீ. சரிங்களா? மூன்றாவது உயரிய விருது பத்மபூஷன், நான்காவது உயரிய விருது பத்மஸ்ரீ. அடுத்து இந்தியாவின் இராணுவ விருதுகளில் மிக உயர்ந்த விருது எது அப்படின்னா பரம்வீர் சக்ரா. இது ரொம்ப முக்கியம், இது வந்து படிச்சுக்கோங்க. நிறைய எக்ஸாமில் பரம்வீர் சக்ராவை பற்றி கேட்டிருக்காங்க. இந்தியாவின் இராணுவ விருதுகளில் மிக உயர்ந்த விருது பரம்வீர் சக்ரா. இந்த பரம்வீர் சக்ரா விருதுக்கு அப்புறம் வரக்கூடிய அடுத்தடுத்த விருதுகள் எது அப்படின்னு பார்த்தோம்னா அசோக் சக்ரா, கீர்த்தி சக்ரா, சூரிய சக்ரா. ஸோ வந்து பரம்வீர் சக்ரா ஃபஸ்ட்டு, அடுத்தது அசோக சக்ரா, மூன்றாவது கீர்த்தி சக்ரா, நான்காவது சூரிய சக்ரா. இந்த ஆர்டரை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் வைஸ் படிங்க, அப்போ தான் வந்து கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு பரம்வீர் சக்ரா, அடுத்தது அசோக சக்ரா, அடுத்தது கீர்த்தி சக்ரா, நான்காவது சூரிய சக்ரா. அடுத்து விளையாட்டுத்துறையில் உயரிய விருது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது. விளையாட்டுத்துறையில் வழங்கக்கூடிய மிக உயர்ந்த விருது எதுன்னு பார்த்தோம்னா ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது. அடுத்து சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் விருது எது அப்படின்னு பார்த்தோம்னா அர்ஜுனா விருது. முன்ன வந்து பயிற்சியாளர்களுக்கு பார்த்தோம், இது வந்து சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் விருது எதுன்னு பார்த்தோம்னா அர்ஜுனா விருது. அடுத்து சினிமா துறை. சினிமா துறையில் வழங்கக்கூடிய உயரிய விருது எதுன்னு பார்த்தோம்னா தாதா சாகேப் பால்கே விருது. சிறந்த நடிகருக்கான தேசிய விருது பாரத் விருது. ஸோ இது எல்லாமே கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க. சினிமா துறையில் வழங்கக்கூடிய உயரிய விருது எதுன்னு பார்த்தோம்னா தாதா சாகேப் பால்கே விருது. ஸோ இந்த கொஷின் ரொம்ப முக்கியம். சினிமா துறையில் வழங்கக்கூடிய உயரிய விருது தாதா சாகேப் பால்கே விருது. சிறந்த நடிகருக்கான தேசிய விருது பாரத் விருது. சிறந்த நடிகருக்கு பாரத் விருது. அதே பொது சேவைனா பாரத ரத்னா. சிறந்த நடிகருக்கு தேசிய விருது எதுன்னு பார்த்தோம்னா பாரத் விருது. சிறந்த நடிகைக்கான தேசிய விருது எதுன்னு பார்த்தோம்னா ஊர்வசி விருது. நடிகருக்கு வந்து பாரத் விருது, நடிகைக்கு வந்து ஊர்வசி விருது. தேசிய ஒருமைப்பாட்டை வலியுறுத்தும் சிறந்த திரைப்படங்களுக்கு வழங்கப்படும் விருது எதுன்னு பார்த்தோம்னா நர்கீஸ் தத் விருது. தேசிய ஒருமைப்பாட்டை வலியுறுத்தும் சிறந்த திரைப்படங்களுக்கு வழங்கக்கூடிய விருது எதுன்னு பார்த்தோம்னா நர்கீஸ் தத் விருது. ஸோ இந்த விருது ரொம்ப முக்கியம். நடிகர் நடிகை இது கேட்கலாம் கூட, ஒருமைப்பாட்டை வந்து ரொம்ப முக்கியமாக கேட்பாங்க. தேசிய ஒருமைப்பாட்டை வலியுறுத்தும் சிறந்த திரைப்படங்களுக்கு வழங்கக்கூடிய விருது நர்கிஸ் தத் விருது. ஸோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய விருதுகளை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்து வரக்கூடிய விருதுகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் இன்னும் சில விருதுகள் அதை வழங்குறதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எங்களோட ஃபேஸ்புக் பேஜ் www.facebook.com/way2tnpsc. அதே போல் ட்விட்டர் பேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா twitter.com/way2tnpsc. இந்த பேஜை நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா, ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரெகுலர் அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்களோட தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி பாடத்தில் வரலாறு, அறிவியல், நடப்பு நிகழ்வுகள், கணிதம் பற்றிய விவரங்கள் அறிய எங்களோடு இணைந்திருங்கள். நன்றியுடன் அதியமான் குழுமம். நன்றி, வணக்கம்.